ஃபர்ஸ்ட் திங், parthasarathy சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். அவர் செய்கிற நல்ல விஷயங்கள்ல எங்களையும் இன்க்ளூட் பண்ணி எங்கள் ஹாஸ்பிட்டலோட பேரையும் ஒரு நல்ல விதத்தில் வெளிக்கொண்டு வராரு.
ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா தான் இருந்துச்சு அவர் கூட. So good. அப்புறம் சொன்ன நிறைய ஹெல்ப் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி ஃப்ரீ கேம்ப் நிறைய இடத்துல போடலாம், நிறைய ஊரில் போகலாம், கிராம் வில்லேஜஸ். ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அங்கே மாதிரி நிறைய இடத்துல போட்டால் நல்லாயிருக்கும்.
ஒரு டுவெண்ட்டி எபவ் பேஷண்ட்ஸ்க்கு பவர் லெஸ் ஆயிருக்கு. So twenty above patients power less ஆயிருக்கு அப்படிங்கும்போது அவங்க வந்து அமௌண்ட்டுக்காக பார்த்துட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தாங்க. பட் சார் ஆனால் அவராக இன்வால்வ் ஆகி நான் பவர் நான் அவங்களுடைய ப அமௌண்ட் நான் பே பண்ணிக்கிறேன், அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷனாக அவங்க இதுக்கான சேஃப்டி அடைஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ சாருடைய இந்த ஹெல்பிங் மைண்ட்னால இன்னைக்கு இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி அபவ் பேஷண்ட்ஸு அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிருக்காங்க, அவங்க சேஃப்டி ஆயிருக்காங்க. ஸோ சாருக்கு எங்களோட ஹாஸ்பிட்டல்லேருந்து வெரி வெரி ஸோ thanks.
ஃப்யூச்சரில் இதே மாதிரி அவர் நிறைய நல்லது செய்யணும், எங்களையும் இன்க்ளூட் பண்ணணும். அவருக்கு முதல் கண் நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.